வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது பாடம் 8 விடியும் வேளை. மன்னவனூர் ஓர் அழகான மலை கிராமம். இனிய காலை வேளை மழை பெய்து கொண்டிருந்தது. சாலையில் அங்கும் இங்குமாக தண்ணீர் தேங்கியிருந்தது. மரங்களின் கிளைகளிலும் இலைகளிலும் நீர்த்திவளைகள் தெரிந்தன. பஞ்சு பொதிகள் போன்ற மேகக்கூட்டங்கள் வளைந்து நெளிந்து மிதந்தபடி சென்றன. பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளில் சிலுசிலுப்பான காற்று கூடவே எழுந்தது. பனை ஓலை வேய்ந்த குடிசையில் நெற்றியில் வட்ட நிலா போல சிவப்பாக குங்கும பொட்டு வைத்த அம்மா அறிவுமதி விறகு அடுப்பில் சமைத்துக் கொண்டிருந்தாள். கருத்த மண்சட்டியில் வெள்ளை வெளேரென வரகரிசி சோறு கொதித்து கொண்டிருந்தது. கொதி அடுப்பில் மஞ்சளாக பருப்பு மணமிக்க பூண்டுடன் வெந்து கொண்டிருந்தது. வதக்கிய பசுமையான பிரண்டை துவையலை அம்மியில் அரைத்து கொண்டே அடுப்பையும் கவனித்துக் கொண்டிருந்தாள் அறிவுமதி. மரங்களும் செடிகளும் சூழ்ந்த இடத்தில் பசுங்கன்றென ஓடியாடி விளையாடி கொண்டிருந்தனர் பிள்ளைகள் இனியனும் இனியாவும். அடுத்து அன்பு பொங்க தன் பிள்ளைகளை அழைத்தாள் அம்மா. பள்ளிக்கு செல்ல தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டனர் பிள்ளைகள். பசுஞ்சாணம் மெழுகிய தரையில் மணப்பலகையில் அமர்ந்து துளிரான தலைவாழை இலையை விரித்து நீர் தெளித்து அதில் சுடச்சுட வரகரிசி சோறிட்டு ஆவி பறக்கும் பருப்பு கடையலை ஊட்டினாள் அம்மா. துணையாக தொட்டுச் சுவைக்க சுள்ளென்ற பிரண்டை துவையலும் வைத்தாள். நாக்கு சப்பு கொட்ட பிள்ளைகள் விரும்பி உண்டனர். பின்னர் தாயிடம் விடை பெற்று பள்ளிக்கு துள்ளி குதித்து ஓடினர். வாய்க்காலும் வரப்பும் நிறைந்த வயலில் வேலை செய்து கொண்டிருந்த கணவனுக்கு உணவளிக்க கலயத்தில் சோறுடன் அம்பென விரைந்தாள் அறிவுமதி. இனிமையான காலை பொழுது இப்படியாக கழிந்தது.